Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to Triple One Tarot in Tamil. கும்பராசிக்காரர்கள் நவம்பரில் the last ten days எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ let see உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். First using this energy oracle, working away, rest and rejuvenation, woman holding a coin. Okay, so அதிகமாக உழைச்சிட்டிங்க, ஓகேவா? ரொம்ப வந்து ரெஸ்டே இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா you need some rest. ஃபிசிக்கலாகவும் rest வேணும் அண்ட் மென்டலாகவும் ரெஸ்ட் கொடுங்க, ஓகேவா? வாக்கிங் அவே அது என்ன அப்படின்னா சன் அப்படின்னு வருது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வருது, எதை விடணும் விட்டு விலகணும் அப்படின்ற ஒரு புரிதல் கண்டிப்பாக வரும், ஓகேவா? ஸோ அப்படி இல்லைன்னா விலகி போன விஷயத்துக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் காம் ஆயிடுறீங்க அப்படின்னும் பார்க்க முடியுது. ஒரு புரிதலும் வருது. அண்ட் இன்னொன்று என்ன தெரியுது அப்படின்னா மேபி உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்கும். ஸோ இப்போதைக்கு go with the flow, right? Life போகிற ஃப்ளோவில் போகலாம் அப்படின்னு ரொம்ப அமைதியாகிடுறீங்க, ரைட்? அந்த மாதிரி தெரியுது. And I mean I'm sorry, so நீங்கள் நடந்து போகிறீங்க, ஒரு வேற ஒரு பாதையை சூஸ் பண்ணி நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த போகிற இடத்துல உங்களுக்கான, அதாவது எந் எந்த விஷயத்த உங்கள்கிட்ட இருந்து மாற்றிக்கிட்டீங்களோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூ பிகினிங்கை கொடுக்க போகுது, ஓகேவா? So and women holding a coin, உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத யோசிப்பீங்க. சம் சில பேருக்கு யாராவது ஒரு லேடி ஃபினான்ஷியலாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், okay. And think about your investment, right?
Already invest பண்ணி சம்வாட் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு இருக்கலாம். சப்போஸ் இருந்தால் அதுலேருந்து விலகிடலாம் அப்படி கூட யோசிக்கலாம் சில பேர். Okay, let see. But anyhow என்ன பார்க்க முடியும்னா உங்களுக்கான ஒரு தெளிவு வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. Yes, ten of wands. Somewhat நீங்கள் ஒரு சிலர் வந்து வேற ஊருக்கு போகலாம், இடம் மாற வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஜாப் மாறலாம். அண்டு நீங்களே அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு டேஸாக இருக்கும். So you will plan about commitment. கண்டிப்பாக ஒரு பிளானிங் இருக்கும், கமிட்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு பிளானிங் போயிட்டே இருக்குது. What is that uh, two of wands? Please put it. Confusion. Six of Cups. நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ வந்து ரீயூனியன் பற்றி ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறாங்க. ஓகே, பட் இன்னும் வந்து அது புதுசாக எடுத்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரல. ஜஸ்ட் ஒரு பிளானிங்லேயே வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். And new proposal or new commitment or new family, whatever maybe, அதை பற்றி நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ வந்துட்டு ஒரு பிளானிங்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் இங்கே பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைப்பீங்க, இருந்தாலும் சம்வாட் உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வந்து இருக்கலாம். உங்களுடைய ஆசை பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுது. அதனால உங்களுக்குள்ள ஒரு போராட்டம் வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் நினச்சதை நீங்கள் எஃபோர்ட் போட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் போராடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அது அது நீங்கள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி ஆகணும். So you will take steps anyhow. Knight of Pentacles கும்பராசி பார்த்துட்ருக்கோம். ஸோ ஸ்லோவாக தான் இருக்கும் உங்களுடைய சைடு எந்த ஒரு மூமெண்ட்னாலும். ஆனால் அது வந்து எப்படி இருக்குன்னா ஸ்டேபிளாக இருக்கும். ஓகே, நான் இங்கே ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கும்போது மேபி இப்போதைக்கு உங்கள் பர்சன் வந்து அமைதியாக இருக்காங்க. ஓகே, என்ன ஒரு ஸ்டெப் எடுக்கிறதோ உங்களுக்கு கொஞ்சம் கஷ் கடினமாக இருக்குது. பட் ஜஸ்ட் பிளானிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா ஸ்டெப் எடுப்பாங்க ஸ்லோவாக. Yes, here also King of Wands.
ரொம்ப டைம் எடுக்கும், பட் ஸ்டேபிளாக இருக்கும். அது எங்கே உங்களுக்கு வந்து முடிய போகுது அப்படின்னு பார்த்தா it's great. ஒரு மேரேஜில் தான் வந்து முடியும். ஓகே, கமிட்மெண்ட்டில் முடியும். ஸோ கமிட்மெண்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ கரியர் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு பிடிச்ச கரியரை சூஸ் பண்ணுறதுல ஒரு பிளானிங்லேயே இருந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா you will take action. Okay, yes, அந்த ஒரு ஒரு முடிவுக்கு வருவீங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. படிப்பு சம்மந்தமாக நீங்கள் ஒரு பிளானிங் ஸ்லோ மூமெண்ட் இருக்குது அப்படின்னா பயப்பட தேவையில்ல. உங்களோட எஃபர்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். ஓகே, அதிகமாக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அது இருந்தாலும் அது என்ன பண்ணுறது? Okay, you will put your effort. உங்கள் எஃபர்ட்டை வந்து நீங்கள் போட தான் போகிறீங்க, ரைட்? ஸோ what about இந்த டென் டேஸில் வந்துட்டு it's good. அதிகமான ஒர்க் இருக்கலாம், இருந்தாலும் அமைதியாக வந்து நீங்கள் பிளான் பண்ணதை ஸ்லோவானாலும் நீங்கள் எடுத்து கொண்டு போவீங்க. அது வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து கொடுக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கும்போதும் உங்கள் பர்சன் வந்து இப்போதைக்கு முடிவெடுக்க முடியாமல் அமைதியாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஃபெமினின் ஒர்க்கவே பண்ணியிருந்திருக்கலாம். மேஸ்குலின் வந்து அமைதியாக இருக்கிறாங்க, என்ன செய்யன்னு தெரியாமல் அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். பட் இப்போ வந்து ஃபெமினினுக்கு வந்து நம்ம ஏன் வாக்கவே பண்ணோம் அப்படின்ற ஒரு புரிதல், ஓகே, ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு எண்ணம் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுடைய பர்சன் சைடும் வந்து பிளானிங் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட் வேணும் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் இருப்பாங்க. பட் அவங்களோட ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா? But they want to put effort in this relationship. So இந்த ரிலேஷன்ஷிப்பில் எஃபர்ட் போடணும் அப்படின்னு கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க. Okay, and anything else? Moon. So ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கலாம், ஹார்ட் பிரேக் இதெல்லாம் பரவாயில்ல, ரிவர்ஸில் எடுத்துப்போம். ம் Queen of Wands, Six of Swords, பாருங்க, செவன் ஆஃப் ஸ்வார்ட்ஸ். ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய விருப்பம் நிறைவேறுமா நிறைவேறாதா, அதில் ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம். ஹார்ட் பிரேக்கும் இருக்குது, ரிவர்ஸில் இருக்கனால இல்லைன்னு சொல்ல முடியாது. ஹார்ட் பிரேக்கில் இருக்கும். பட் எனிஹோ அது சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்குவீங்க. ஓகே, குழப்பமான மனநிலை இருக்குது, ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்குது, இது எல்லாமே வந்து உங்களில் வந்து சில பேருக்கு இது தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
பட் என்ன பார்க்க முடியுதுன்னா ஒரு சன் எனர்ஜி, ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜி உங்களுக்குள்ளே வருது. ஒரு நல்ல டைரக்ஷனை நோக்கி உங்கள் லைஃப் வந்து போக போகுது. இது வரைக்கும் வந்து உங்களை பல பேர் குழப்பி விட்டுருப்பாங்க, ஹார்ட் பிரேக் கொடுத்துருப்பாங்க, நம்பிக்கை இல்லாமல் நடந்து துரோகம் பண்ணியிருக்கலாம், what ever maybe, right? அது வந்து ஒரு அப்பப்போ நடந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ இனி நீங்கள் அதுக்கு வந்து இடம் கொடுக்க போகிறதில்ல. ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு டைரக்ஷனை நோக்கி நீங்கள் முதல்ல அதான் வந்தது. ஸோ உங்களுக்கான டைரக்ஷன் நோக்கி நீங்கள் சேஃபான டைரக்ஷனை நோக்கி இந்த டென் டேஸ் இருக்கும் உங்களுடைய travel. And moreover king of wands, queen of wands பார்க்கும்போது இதை பார்த்துட்டு இருக்கவங்க மேரிட் கப்புள், ஹஸ்பண்டுக்காக ஒய்ஃபோ ஒய்ஃப்க்காக ஹஸ்பண்டோ பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ எஸ், உங்களுக்குள்ளே இருக்கிற மனக்குழப்பம், மனக்கசப்பு, ட்ரஸ்ட் இஷ்யூ எல்லாமே வந்து மாறப்போகுது அப்படின்றத தான் பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ உங்களுக்கான கைடன்ஸ், நீங்களே தான் அந்த மாற்றத்தை வந்து கொண்டு வருவீங்க. ஓகே, இனியும் நம்ம வந்து இப்படி இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மா ஒரு இவ்வளோ நாள் பார்த்த விதத்தில் விதம் பார்க்குற விதம் இருக்குல்ல, பிரச்சனையை பார்க்குற விதம், அதில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். ஓகேவா? So what about guidance for you? Wow, ace of cups, four of cups, ten of swords, judgement. So யாரையும் வந்து ஜட்ஜ் பண்ண வேண்டாம், அதனாலே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெயின் ஆகும். ஓகே, ஸோ அண்ட் பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், ரைட்? ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃப் லவ் ரொம்ப இங்கே இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தெரியுது. ஸோ that அது கொஞ்சம் உங்கள் பெயினை வந்து பெயினுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். ஓகேவா? ஸோ பாஸ்டில் நடந்த பெயின், துரோகங்கள் அதெல்லாம் கடந்து வெளியே வாங்க. அப்படி இருந்திருந்தா ஓகேவா? ஸோ செல்ஃப் லவ், உங்களை வந்துட்டு நீங்கள் அதிகமாக கேர் பண்ண வேண்டிய பண்ணணும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்குது. Okay, now messages from romance angels பார்த்துடலாம். ஸோ இந்த டென் டேஸில் உங்களுக்கு லவ் ரிலேட்டடாக என்ன மெசேஜஸ் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். Make the effort for giving and learning, free yourself. So உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் எனஃப் அட்ராக்ஷன் இல்லைன்னு வருது, இருக்குன்னு வருது. ஓகே, that means என்ன, ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கலாம் சுச்சுவேஷன். மேபி சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பிடிக்குது, சம்டைம்ஸ் இல்லை வேணாம், மேபி அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் எனிகோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்கிவிங் அண்ட் லேர்னிங். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிச்சு அதை ரிப்பீட் பண்ணாமல், செய்த தவறுகளை ரிப்பீட் பண்ணாமல் இருக்கணும். அண்டு எஃபோர்ட் போடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு எஃபோர்ட் போடணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, okay this is okay, this love is okay அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ எஃபோர்ட் போடுறதுனால என்ன பண்ண முடியும், அட்ராக்ஷன் இல்லாத ஒரு இடத்துல ஒரு அட்ராக்ஷனை கொண்டு வர முடியும். அண்ட் உங்களை வந்து ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ரொம்ப உங்களை வந்துட்டு கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து ஃப்ரீ your self, right? அது மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருங்க. பாசிட்டிவ் திங்கிங், அந்த ஒரு நம்பிக்கை வந்து உங்களுடைய ரொமான்டிக் லைஃப்பை மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட கொண்டுட்டு வரும் அப்படின்றத பார்க்குறோம். ஓகே கும்பம், so thank you for வாட்சிங். I meet you next video. Take care, bye.